கைஸ், சிறிய முதலீட்டில் ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம ஜெமினி விலாஸ் ஸ்வீட்ஸுங்க. அதாவது இதில் கடலை மிட்டாய் மட்டும் இல்லாமல் எள்ளு மிட்டாய் இருக்குது, கடலை உருண்டை இருக்குது, இது மைசூர் பாக்கு இருக்குது, இன்னும் நிறைய வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்க பண்ணுறாங்க. இவங்க டீலர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் கொடுக்குறாங்க. இவங்க வந்து மதுரை பேஸ்டு கம்பெனி தான், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகலை அப்படின்னா கூட அடுத்தவங்களுக்கு யூஸ் ஆகலாம். தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் டவுனை வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம அண்ணன் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீனில் வந்து நான் நம்பர் கொடுக்குறேன். தேவை இருக்கவங்க கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. நன்றி.
வணக்கம். நாங்கள் மதுரையில் ஜெமினி கடலமிட்டாய் கம்பெனி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். மதுரையில் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நம்ம டீலர்ஷிப் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு தேடிட்டு இருக்கோம். நம்ம மிட்டாய் வந்து ஃபுல்லாக 1977இல் அப்பா கம்பெனி ஆரம்பிச்சாங்க. இப்போ நானும் அப்பாவும் சேர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எங்கள் மிட்டாய் நல்லா ஹைஜீனிக்காகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் மிட்டாய். ஸோ எல்லாரும் வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.